துலாம் ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். துலாம் ராசி நபர்களை பொறுத்தவரை அக்டோபர் மாதத்துல ராசிநாதன் ராசியிலே ஆட்சி, அதற்கு அடுத்த நிலைமையாக மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து தனஸ்தானம் சொல்லக்கூடிய விருச்சகத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாதி நாள் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு நிலை. அதற்கு அடுத்ததாக புதனுடைய தொடர்பு வருது. புதனுடைய காரக விஷயங்கள் ப்ளஸ் ஆதிபத்திய விசேஷங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். புதன் வந்து ஜென்ம ராசியிலே வர்றது ஒரு நல்ல விஷயம். அடுத்ததாக ராசிக்கு ஒன்பது அடுத்து பத்து இந்த இடத்தோட செவ்வாய் சம்பந்தப்படக்கூடிய ஒரு நிலை. இன்னும் சொல்ல போனால் செவ்வாய் நீச அமைப்புகள்லாம் வருது. அடுத்ததாக எல்லாவற்றுக்கும் மேலே கிட்டத்தட்ட இந்த ராசிக்கு யோக கிரகம்னு சொல்லக்கூடிய சனி வக்கர அமைப்புகளை நேர் வக்கர கதி அப்படிங்கிற ஒரு சொல்லக்கூடிய அந்த வக்கர அமைப்பை குறைக்க ஆரம்பிக்கிறது. அப்போ சனியினால சில நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது உண்டு துளாராசி நபர்களை பொறுத்தவரை. இப்போ படிப்படியாக ஒவ்வொரு கிரகத்துக்கு உள்ள விஷயத்தை பார்த்தலாம். புதன் ஜென்ம ராசியில வரப்போகுது ஒன்பது மற்றும் பனிரெண்டு, புரியுதுங்களா? துலா ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ஒரு சந்தோஷமான மனநிலையை பெறுவீர்கள். கொடுக்கல் வாங்கல், அடுத்தவங்களோட கம்யூனிகேட், இல்லை நீங்க நாலு நாலு இடத்துல ரீச் ஆகிறது, இல்லை உங்களுடைய திறமைகள் வெளிப்படுவது, உங்களோட திறமைகள் வெளியில நாலு பேருக்கு தெரிய வர்றது, இருக்கிற உங்களுடைய அந்த வட்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துவது இப்படிங்கிற மாதிரி ஒரு சில நுணுக்கமான சில ஐடியாக்கள் பிறப்பது. பிஸ்னஸ் மைண்ட் உள்ள நபர்கள் அத்தனை நபர்களுக்குமே துளாராசி நபர்களை பொறுத்தவரை பிஸ்னஸ் மைண்ட் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டமாக மாறும். ஆக புதனால காரக விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கால்குலேஷனும் ஜெயிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது தோல்வியாக இருந்தாலும் அந்த தோல்வியிலிருந்து மறுபரிசீலனை பண்ணி உடனடியாக நல்ல ஒரு ரிசல்ட்டை பெற்று அந்த தோல்வியிலேருந்து வெளில தப்பிக்கக்கூடிய சம்பவங்களும் நடக்கும் துளாராசி நபர்களை பொறுத்தவரை. ஆக ஒன்பது பன்னிரெண்டு, பன்னிரெண்டு என்பது தூரம், விரயம், நஷ்டம் எப்படி குறிக்கும். ஒன்பதுங்கிறது நல்ல பேர் எடுக்கிறது, அறிவுபூர்வமாக இருக்கிறது, இன்னும் சொல்ல போனாக்கா ஒரு திருப்தி, சந்தோஷமான மன திருப்தி பெறுவது, பாக்கியங்களை பெறுவது அப்படிங்கிறது. ஸோ சின்ன சின்ன விஷயத்துல கூட நீங்கள் சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்கிட்டா கூட சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு இந்த மாசத்துல கை கொடுக்குற மாதிரி வரும். ஆக சில விஷயத்துல உங்களுக்கு மன திருப்தி கிடைக்கும், தூர இடத்தை சார்ந்த மன திருப்தி கிடைக்கும். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெரியாத நபர்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு மன திருப்தி கிடைக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சாத்தியப்படும். இது வந்து ஜென்ம ராசியில் வர்றதுனால தானாகவே சில நல்ல வாய்ப்புகள் துளாராசி நபர்களை பொறுத்தவரை வாலண்டரியாக சில நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அதை நீங்கள் பிக்கப் பண்ணி கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். ஸோ புதன் அப்படின்னாவே ஒரு புத்திசாலி கிரகம்.
அப்படிங்கிறதுனால புதன் வலுத்தவர்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்து தப்பித்து நல்ல ஒரு வாழ்க்கை அமைப்புகளை, நல்ல ஒரு சூழ்நிலையை எட்டி பிடிக்கக்கூடிய வகையில் மாறும், மாற்றி தரும் அப்படிங்கிறத அர்த்தம். ஸோ புதனுடைய இந்த நேரத்தில் பார்த்து இந்த ராசி பலன் மூலியமாக உங்களுக்கு என்ன சொல்வதுனாக்கா, உங்களுடைய புத்தியை ஷார்ப்பாக தீட்ட வேண்டும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சு, இது ஒரு மெயின் பாயிண்ட். அடுத்ததாக தந்தை மூலியமாக சில நல்வரவுகள். துளாராசி நபர்களுக்கு பொறுத்தவரை தந்தை மூலியமாக சில நல்ல பாக்கியங்கள் அப்படிங்கிறது உண்டு. இன்னும் சொல்லப்போனால் தந்தையோட காரக விஷயங்கள், தந்தை ஆசைப்பட்டதை நீங்கள் நிறைவேற்ற முடியும். தந்தைக்கு காரக விஷயங்கள், அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சர்க்கிள் வரும். என்னன்னாக்கா சூரியன் வந்து நீசமாற அமைப்பு வர்றதுனால அவரால் உங்களுக்கு அதிகமான ஹெல்ப்பு பதிலாக நீங்கள் அவருக்கு ஆசைப்பட்ட விஷயத்த நீங்கள் நிறையா ஸ்டெயின் பண்ணி செய்யக்கூடிய நிலை இந்த மாதத்தில் உருவாகும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. காரணம் புதன் நல்ல விஷயம், சூரியன் நீசங்கிறது. ஸோ ரெண்டு கிரகத்தோட அமைப்புகளும் நம்ம பார்த்துக்கணும். இதில் சூரியனுடைய நீச அமைப்புகளில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பெரிய இடத்துல இருந்து ஒரு அதிகார அமைப்புகள்ல இருந்து சில நல்ல விஷயங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நடக்காது. ஏற்கனவே கேட்ட விஷயங்கள் நடக்கும். இப்போதைக்கு ரீ புதுசாக போகிற விஷயங்கள் நடக்காது. ஏற்கனவே கேட்டுக்கிட்ட விஷயங்கள் பெரிய இடத்துல இருந்து உங்களுக்கு நடக்கணும்னாக்கா அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்களை விட கொஞ்சம் கூடுதல் சக்தி வாய்ந்த இடம் எல்லாமே பெரிய இடம் தான், அப்படி இல்லையா? அதனால் அந்த இடத்துல இருந்து ஏற்கனவே கேட்ட விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு இப்போதைக்கு லாபமாக இருக்கும். ஆனால் இப்போதைக்கு புதுசாக போய் அப்ரோச் பண்ணுற விஷயங்களுக்கு பெண்டிங் வரும். அந்த மாதிரி விஷயத்தில் பார்த்துங்க. இது எல்லா இடத்துலையும் பொருந்தும். வேலை செய்கிற இடத்துல, குடும்பத்தில், வெளியில், பழக்க வழக்கம், தொழில் பண்ணுறது, அது மாதிரி எல்லா இடத்துலையும் பொருந்தும். அடுத்ததாக செவ்வாய் நீசமான அமைப்புகள்லாம் அந்த மாதத்தில் வருது. இப்போ என்ன ஆகுது? தனஸ்தானம் ப்ளஸ் ஏழாம் அதிபதி. ஆக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பிறரை நம்பி நீங்கள் எதையுமே இறங்க தேவையில்லை. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள், உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது, உங்களால் முடியும் இப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயமும் உங்களால் முடிஞ்சதுன்னா அந்த விஷயத்தில் நீங்கள் இறங்கலாம். அடுத்தவங்களை நம்பி ரிஸ்க் எடுத்து அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் இறங்க தேவையில்லை. அப்படியே வந்து யாராச்சும் சேர்றாங்க, வேறு வழி இல்லை, சேர்த்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படிலாம் முடிவு ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து டாமினேட் பர்சனாக இருங்க. அவங்கள வந்து முன்னிலைப்படுத்துவது வேலைக்கு ஆகாது. அவர்களை வந்து பேக்கில் வச்சுட்டு நீங்கள் வந்து முன்னிலை பண்ணி எல்லாம் தான் செய்யலாம். காரணம் என்னென்னா, ஜீவனஸ்தானத்தில் போய் செவ்வாய் வந்து நீச அமைப்பில் வரும். அதே சமயம் ஜீவனஸ்தானத்தில் போகிறது நல்லது. ஸோ ஒரு மைனஸ் இருக்குது, ஒரு ப்ளஸ் இருக்குது. அப்படிங்கிறதுனால மேக்சிமம் நீங்கள் எதையுமே செய்கிறது நல்லது. அப்படியே வந்து யாராச்சும் சேர்த்துக்கிட்டு தான் பண்ணணும் அப்படின்னாக்கா அவர்கிட்டருந்து என்ன கிடைக்குமோ அதை வாங்கிக்கிட்டு அதை நீங்கள் எடுத்து செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கும் நல்லதாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன டீல் பேசுகிறீங்களோ அவங்களுக்கு அதை கொடுக்க முடியும். ஸோ வர்ற சேர்த்துக்கிற நபரை வந்து முன்னிலைப்படுத்தக்கூடாது. அதே போல் தனஸ்தானாதிபதி நீசம் அப்படிங்கிற அமைப்பு போயிட்டு இருக்கிறதுனால நிச்சயமாக நிதி நிலைமை அப்படிங்கிறது கொஞ்சம் எக்கச்சக்கமாகவே கொஞ்சம் இழப்புகள் வரும். நிதி நிலைமைங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் பிளான் பண்ணதை தாண்டி கொஞ்சம் கூடுதல் செலவில் வந்து நிற்கும் கணக்கு வழக்கு பார்த்தீங்கன்னா. அதனால் முன்கூட்டியே கணக்கு வழக்கு பார்த்துட்டு செலவு விஷயத்தில் போகிறது நல்லது. செலவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரிலாம் நடக்கணும்னு எதிர்பார்க்கல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறது வேஸ்ட்.
காரணம் ஜீவனஸ்தானத்தில் போகுது. ஆக வாழ்வாதாரத்துக்கு தேவையான செலவும் நடக்கும், ஆனால் கொஞ்சம் கூடுதலாக நடக்கும், தவிர்க்க இயலாத செலவாக இருக்கும். எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில விஷயத்த வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத அமைப்பில் போகும் செலவு விஷயத்தில். இல்லை குடும்ப உறுப்பினர்களும் ஒரு காரணமாயிடுவாங்க. நீங்கள் ஒன்று பண்ண போய் அவங்க ஏதாச்சும் ஒன்று நிறைய இழுத்து விடுற மாதிரி ஆகிடும். ஸோ அது வந்து நீசம் அப்படிங்கிறது போயிடும். அது திரும்பலாம் கிடைக்காது. அந்த மாதிரி செலவு மற்ற விஷயத்தில் ஏதாவது பொருள் இழக்கிறீங்க அப்படின்னா அந்த இதெல்லாம் வந்து திருப்பிலாம் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் கணக்கில் வராது. அது வந்து உங்களை விட்டு போனதுக்கான அர்த்தமாக தான் மாறும். அதே சமயம் ஏழாம் அமைப்பு நீசம், வாழ்க்கை துணை, பார்ட்னர், கூட்டு கூட்டாளி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீச அமைப்புகளை போகுது. அப்போது அந்த விஷயத்தோடைய பார்ட்னர் அமைப்புகள், கூட்டாளி, வாழ்க்கை துணையுடைய செயல்பாடு, வாழ்க்கை துணையுடைய பேச்சுவார்த்தை, நடவடிக்கை, வாழ்க்கை துணையுடைய ஐடியாக்கள் எல்லாமே உங்களுக்கு டிராபேக்காக வந்து முடியும் துளாராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாசத்துல. இதெல்லாம் வந்து செவ்வாய் நீசத்தினால நடக்குது. அடுத்து சனி வக்கர அமைப்புகள்லேருந்து குறைய ஆரம்பிக்குது. ஒரு சில நபர்கள் காரணமே இல்லாமல் கடுமையாக வேலை செஞ்சிட்டு இருப்பீங்க, ஆனால் ஒன்றுமே பிரயோஜனமான வரவுகளே இருக்காது. துளாராசி நபர்களை பொறுத்த வரைக்கும் தற்சமய சூழ்நிலையில ஒரு சில நபர்கள் கடுமையான உழைப்புல இருப்பீங்க. பாடி ஒர்க்கோ மைண்டு ஒர்க்கோ எந்த ஒர்க்காக இருந்தாலும் கடுமையான உழைப்பாளியாக கடுமையான வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆனால் அதுக்கு கெயின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரயோஜனமே இருக்காது. அப்படி ஸ்டன் ஆகி போய் நிற்கும், வேறு வழி இல்லாமல் உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. இந்த நிலைமையிலேருந்து எப்போ ரிலீஃப் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதத்தில் ஒரு பத்து தேதிக்கு பிறகு கம்ப்ளீட்டாக அந்த விஷயத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வருவீங்க. இதுக்கு மேற்பட்டு உழைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவு எடுப்பீங்க. இல்லை உழைச்சா கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுப்பீங்க. இல்லை வெளியேறதா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுப்பீங்க. சில நல்ல விஷயங்கள் உழைப்பின் மூலியமாக துளாராசி நபர்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்க போகிறது. இது சனி வக்கர அமைப்பு. சனினாவே வேலைக்காரகன். வேலை செஞ்சு பிரயோஜனம் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிற நபர்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வேலை செஞ்சு இதுக்கு மேற்பட்டு கிடைக்கும், வேலை செஞ்சாலும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான சில தேவைகள் பூர்த்தி ஆகும் அப்படிங்கிறது மைண்டில் வச்சுங்க. ஃபைனலாக ராசிநாதன் சுக்கிரன். ஃபைனலாக ராசிநாதன் ஜென்ம ராசியில் ஆட்சி. அப்போ எப்போதெல்லாம் ராசிநாதன் ஆட்சி ஆகக்கூடிய நல்ல நிலைமை வருதோ வருஷத்தில் ஒரு திருப்பம் கிடைக்கும் துலா ராசி நம்மளுக்கு. அது இந்த மாதத்தில் கிடைக்குது. அப்போ ஆசைப்பட்ட விஷயத்தை, பிளான் பண்ணிய விஷயத்தை நிறைவேற்றி கொள்ள முடியும். புரியுதுங்களா? எவ்வளோ நஷ்டமானாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஆசைப்பட்டதை நிறைவேற்றிக்க முடியும். இது ஒன்று. அடுத்தது பிளான் பண்ண விஷயத்தில் ஜெயிக்க முடியும். இது ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா எப்படியா இருந்தாலும் தோல்வி இல்லாமல் வெளில தப்பிக்கணும் அப்படிங்கிற எல்லா கால்குலேஷனும் கண்டிப்பாக வரும். மாதத்தின் முற்பகுதியில் நீங்கள் செயல்படக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் பிற்பகுதியில் அது உங்களுக்கு பணமாகவோ பொருளாகவோ மாறும். துளாராசி நபர்களை பொறுத்தவரை முற்பகுதி நீங்கள் என்ன கஷ்டப்படுறீங்களோ பிற்பகுதியில் அது உங்களுக்கு கெயினாக மாறும் அப்படிங்கிறது ஃபைனலாக உங்களுக்கு சொல்லி முடிக்கக்கூடிய ஒரு பலன். ஆக துளாராசிக்கு எண்ணி துணிக கருமம் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட் படி உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இறங்கி செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் அது உங்களுக்கு கை கொடுத்தே தீரும்.
உங்களுடைய பிளான் சக்ஸஸ் ஆகும். பண ரீதியாக, வர்த்தக ரீதியாக, வியாபார ரீதியாக கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுங்க. சம்பள வேலைக்கு போய் கொண்டு இருக்கக்கூடிய துளாராசி நபர்களை பொறுத்தவரை சில நஷ்டங்களை சந்திச்சுட்டு அதுக்கு பிற்பாடு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு சில சூழ்நிலைகள் அமையும் இந்த மாதத்தை பொறுத்தவரை.